Welcome to Sethu Chithra kitchen. Ellu urundai பண்ணியிருக்கேன். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தானது. இது நம்ம பாட்டி காலத்து ரெசிபி. இது விநாயகர் சதுர்த்திக்கு இந்த எள்ளு உருண்டை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இது எப்படி பண்ணணும், இதோடைய அளவுகளை நான் கரெக்டாக இதில் மெஷர்மெண்ட்டோடு சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எள்ளு வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இதுக்கு ஏலக்காய், அப்புறம் வெல்லம். சர்க்கரையில் பண்ணலாமான்னா இதுவரையும் நாங்கள் சர்க்கரையில் பண்ணது கிடையாது. இது முழுக்க முழுக்க வெல்லத்தில் தான் பண்ணணும். இல்லை நாட்டு சர்க்கரை இருந்தால் கூட நாட்டு சர்க்கரையில் கூட சேர்த்துக்கோங்க. எள்ளு வந்து ஒரு கப்பு எடுத்தேன். அதுக்கேற்ற மாதிரி அதே அளவில் வந்து வெல்லத்தை திருகி எடுத்துக்கணும். அதே ஒரு கப்பு. இப்போ 2 கப்பு எள்ளு எடுத்திங்கன்னா 2 கப் வெல்லம் சேருங்க. இந்த வெல்லத்தெல்லாம் துருவிக்கிறேன். துருவிட்டு அதே கப்பில் நான் அளந்து காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஹைப் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். அந்த ஏலக்காவையும் நல்லா தட்டி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டேன். அடுப்பு ஆனில் தான் இருக்குது. இந்த எள்ளை போட்டு வறுக்கணும். அது நல்லா வாசனை வர வரையும் வறுக்கணும். இந்த எள்ளை வந்து நான் ஏற்கனவே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு துணியில் போட்டு நல்லா காய வச்சு தான் நான் எடுத்துன்னு வந்திருக்கிறேன். இதில் இருக்கிற கல் மண் தூசி எல்லாத்தையும் நான் எடுத்துட்டேன். நல்லா வறுபட்டுடுது. இந்த டைமில் ஒரு தட்டில் கொட்டிட்டு நல்லா ஆற விடணும். அந்த சூடே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா ஆற விட்டுடுங்க. ஒரு 10 நிமிஷம் இருந்தாலுமே போதும், நல்லா ஆறிடும். ஆறின உடனே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பீட் பண்ணின்னு இருக்கக்கூடாது. அப்படி பண்ணிங்கன்னா இதில் வந்து எண்ணெய் பொருள், இது அந்த எண்ணெய் அப்படியே எண்ணெயோட அப்படியே களி மாதிரி அப்படியே ஒட்டிக்கும். அந்த பல்ஸ் மோரில் கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சிடுங்க. இது பாருங்க, 1 2 தடவை அடிச்சிட்டேன்னா ஒரு தடவை லாங்காக அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு டக்குன்னு ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இப்போ எடுத்து பார்க்குறேன், சரியான மணம் அப்படி இருக்குது. இதை பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து பொடி பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணணும்னா அந்த பொடிச்சு வச்சுருக்கிற வெல்லத்தை இதில் சேர்க்கணும். நான் வெல்லத்தை திருகும் போதே அதில் இருக்கிற கல் மண் தூசி எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இப்போ அந்த ஏலக்காவும் சேர்த்துட்டேன், அந்த வெல்லத்தையும் சேர்க்குறேன். நீங்கள் வந்து ஆர்கானிக் வெல்லம் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, நாட்டு சக்கரை இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. வெள்ளை சக்கரை வேண்டாம், ஏன்னா வெள்ளை சக்கரைலாம் இதில் ஆட் பண்ணுறதே கிடையாது.
இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு sweets recipe, quick sweet recipe. எல்லாம் வறுக்கிறது தான் டைமு, மற்றதெல்லாம் கடகடன்னு முடிச்சிடலாம். எல்லாமே இந்த எள்ளை பொடியோடு பிளெண்ட் ஆகிடுது. அந்த ஏலக்காய் அந்த வெல்லம் எல்லாமே பிளெண்ட் ஆகிடுது. இப்போது அந்த கடாயில் கொட்டிட்டேன். இல்லை ஒரு தட்டு ஏதாவது அதில் கொட்டிக்கோங்க. இப்போ எடுத்து உருண்டை பிடிங்க. நல்லா அசால்ட்டாக உருண்டை வந்துடும். கட கட கடன்னு பிடிச்சிடலாம். இதோ பாருங்க, எவ்வளோ ஈஸியாக உருண்டை பிடிச்சிட்டோம் பாருங்க. வரப்போகிற விநாயகர் சதுர்த்திக்கு இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செய்யுங்க. ரொம்ப கஷ்டமே இல்லை, சுலபமான ஒரு ஸ்வீட்னால் இதுதான். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தும் கூட இது. இது விநாயகர் சதுர்த்தி தான் அப்படின்லாம் கிடையாது. சாதாரண நேரத்தில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. எல்லாத்துலேயும் அந்த ஒரு கப்பு, அது சின்ன கப்பில் தான் நான் எடுத்தேன் அந்த எள்ளை. அதுலேயே பாருங்கள் எத்தனை உருண்டை வந்துடுச்சுன்னு பாருங்கள். இதை நான் அப்படியே புட்டம் காட்டுறேன் பாருங்கள். அப்படி சாப்பிடும்போது அவ்வளோ மணமாக அவ்வளோ நல்லா இருக்குது. Thank you.